மாநாட்டு தீர்மானம் இப்பொழுது இங்கே வாசிக்கப்பட்டு உங்களின் கரகோஷத்திற்கிடையே நிறைவேற்றப்படவிருக்கிறது.
நாடார் மகாஜன சங்கம் எழுபத்தி இரண்டாவது மாநாட்டில் பொருளாய்வு குழு ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். ஒன்று, அச்சமற்ற அண்ணல் சுயமரியாதை சுடர் டப் திரு டபிள்யூபிஏ சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு அவரது பிறந்த ஊரான திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியில் மணிமண்டபம் அமைத்துத்தர தமிழக அரசை வலியுறுத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்தீர்மானத்தை பட்டிவீரன்பட்டியைச் சேர்ந்த நாடார் மகாஜன சங்கம் மாவட்ட செயலாளர் திரு பி டி பால்ராஜ் அவர்கள் முன்மொழிய, சங்கம் முன்னாள் துணைத் தலைவர் திரு மு மாரியப்பன் அவர்கள் வழிமொழிய ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ரெண்டு, தற்பா தற்காப்பு கலையை நன்கு கற்று கற்றுத்தேர்ந்த அதனை போர் பயிற்சியாக அளித்து இந்திய விடுதலைக்காக போரிட்ட கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த கட்டுத்தடிக்காரன் என்று அழைக்கப்பட்ட திரு குணால நாடார் அவர்களுக்கு அவரது பிறந்த ஊரான திருப்பூர் மாவட்டம் நத்தக்கடையூரில் மணிமண்டபம் அமைத்துத்தர தமிழக அரசை வலியுறுத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூணு, குளச்சல் போரின் போது டச்சுப்படையை வென்ற கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த களரி ஆசான் திரு அனந்தபத்மநாதன் நாடார் அவர்களுக்கு அவரது பிறந்த ஊரான தச்சுவிளையில் மணிமண்டபம் அமைத்தர தமிழக அரசை வலியுறுத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாலு, ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மன்னராக வாழ்ந்து நல்லாட்சி புரிந்த மன்னர் தவசிமுத்து நாடார் அவர்களுக்கு அவரது பிறந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் இரட்டையூரணியில் மணிமண்டபம் அமைத்து தர தமிழக அரசை வலியுறுத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அஞ்சு, தென் தமிழகத்தின் தூங்கா நகரமான மதுரை மாநகரில் அமையப்பெற்றுள்ள விமான நிலையத்தினை சர்வே சர்வதேச விமான நிலையமாக மாற்றிடவும், விமான நிலைய ஓடுதளமானது முழு நேரமும் செயல்படும் வகையில் விரிவாக்கம் செய்திடவும், விமான நிலையத்திற்கு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த பிரபல வழக்கறிஞரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான Thiru K T K Thangamani Nadar அவரது பெயரை சூட்டுவதற்கு மத்திய அரசை கேட்டுக்கொள்வதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆறு, நாடார் இனத்தின் உட்பிரிவான நாடார், சாணார், கிராமணி, மூப்பன், சேர்வைக்காரன், நட்டாத்தி, கொங்கு மண்டல நாடார், முக்கந்தர், கொடிக்காலர், கருக்குப்பட்டையர், மேனாட்டார் ஆகிய உட்பிரிவுகளை நாடார் இனமாக அறிவிக்க வேண்டி மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்வதென இம்மாடு வலி இம்மாநாடு வலியுறுத்துகிறது. ஏழு, சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனைக்கு வடிவம் கொடுத்த கொடுக்கும் பொருட்டு இந்தியா இந்தியா முழுவதிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்வதென இம்மாநாடு வலியுறுத்துகிறது. எட்டு, தமிழகத்தில் உள்ள ஏற்காடு மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களை உலக அளவில் உயர்த்துவதற்கு அதற்கு தேவையான கட்டமைப்பினை ஏற்படுத்தி கொடுத்து உலக சுற்றுலா தலமாக அறிவித்திட மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்வதென இம்மாநாடு வலியுறுத்துகிறது. ஒன்பது, திருச்சி மாநகராட்சியால் அகற்றப்பட்ட திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மாம்பழச்சாலையில் அமைந்திருந்த பெருந்தலைவர் கு காமராஜர் அறுபத்தி மூணாவது பிறந்தநாள் வளைவினை மீண்டும் அதே இடத்தில் அமைத்து தர வேண்டுமென மாநில அரசினை இம்மாநாடு வலியுறுத்துகிறது.
பத்து. தற்போது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களது முயற்சியால் தமிழகத்தில் பல தொழிற்சாலையை உருவாக்கிட பல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தென் தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு மேற்படி தொழிற்சாலைகள் தென் தமிழகத்தில் அமைத்திட தமிழக அரசினை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பதினொன்று. அனைத்து தரப்பு மக்களும் வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டுமென அடித்தளம் அமைத்துக் கொடுத்த பாரத பெருந்தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான பாரத ரத்னா கு காமராஜ் அவர்களை பெருமை பெருமைப்படுத்தும் விதமாக மதுரையில் அமையப்பெற்ற பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்று பெயர் மாற்றிட அன்றைய ஆட்சியாளர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டதன் அடிப்படையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பாரத பெருந்தலைவரின் தியாகம், அர்ப்பணிப்பு, எளிமை, தன்னலமில்லா சேவை, தொலைநோக்கு சிந்தனை, நிர்வாகத்திறன், தலைமை பண்பு ஆகியவற்றை ஆராய்ச்சி செய்யவும் அதனை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லவும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கு காமராஜ் அவர்களது பெயரில் இருக்கை, அதாவது சேர் ஏற்படுத்தி கொடுத்திட தமிழக அரசனை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பனிரெண்டு. பெண்களின் முன்னேற்றத்திற்கும் பெண் கல்விக்கும் முக்கியத்துவம் முக்கியத்துவம் அளித்திடும் வகையில் அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் பத்தாம் வகுப்பு வரை கட்டாய இலவச கல்வி அளித்துவிட மத்திய மாநில அரசுகளை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பதிமூணு. மனிதனுக்கு அனைத்து விதத்திலும் பயன்படும் கற்பக விருட்சமான பனை மரங்களை பாதுகாத்திடும் பொருட்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது பனைமர பனை மரத்தினை அரிய வகை மரமாக அறிவித்து பனை மரத்தினை வெட்ட தடை விதித்துள்ளது. ஆகவே தமிழக அரசானது பனை மரங்களை வெட்டுவதற்கு தடை விதித்திட சட்டம் இயற்றிட வேண்டும் என இம்மாட இம்மாநாடு தமிழக அரசினை வலியுறுத்துகிறது. பதினாலு. தமிழகத்தில் உள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகங்களில் இன்றளவும் பல சங்கங்கள் படிவம் ஏழு கோர்வை செய்யப்படாமல் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த காரணத்தினால் மேற்படி சங்கங்கள் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்கள் வளர்ச்சியின்றி நிர்வாக ரீதியாக இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டு மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் ஆகியோரின் கல்வி நலம் பாதிக்கப்படுவதால் அதனை களையும் பொருட்டு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் குழு அமைத்து சங்கங்களின் செயல்பாட்டினை ஆய்ந்திருந்து காலதாமதமின்றி உடனடியாக பதிவு ஏழு கோர்வை செய்து வழங்கிட நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழக அரசினை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பதினைந்து. தமிழகத்தில் உள்ள அமைப்பு சாரா தொழில்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உதவித்தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும் என தமிழக அரசினை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பதினாறு. வழக்கறிஞர்களுக்கான தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலானது தற்போது சென்னையில் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மேற்படி பார் கவுன்சிலில் பதிவு ஏற்படும் சிரமங்களை தடுப்பதற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலின் கிளையினை மதுரையில் அமைத்திட மத்திய மாநில அரசுகளை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பதினேழு. தமிழகத்தில் உள்ள அரசு சட்டக் கல்லூரிகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்து வருவதால் ஏழை எளிய ஆர்வமுள்ள மாணவர்கள் சட்டப்படிப்பினை படிப்பதற்கு இயலாத சூழ்நிலை நிலவி வருவதால் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் அதிக அளவு சட்டக் கல்லூரிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என தமிழக அரசினை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. மேற்கண்ட பதினேழு தீர்மானங்கள் இம்மாவ இம்மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நன்றி.